அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது நம்ம எமகண்டம் காலம் எளிதில் ஞாபகமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரிகள் எழுதியிருக்கேன். அந்த வரிகளை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம அந்த வரிசைப்படுத்தி இந்த நேரத்தை நம்ம ஞாபகமாக வச்சுக்கிட்டு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, விடியலில் புறப்பட்டு சென்று திட்டமிட்டு ஞாபகமாக சந்தையில் வெள்ளி கொலுசு வாங்கினேன் அப்படிங்கிற ஒரு வரி எழுதியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வி விடியல்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து வியாழன், இது வந்து வியாழனை குறிக்குது. அடுத்து பூன்னு புறப்பட்டு அப்படின்னு போட்டிருக்கோமா, இது புதன். அடுத்து சென்று செவ்வாய். அடுத்து திட்டமிட்டு, இது வந்து திங்கக்கிழமையை குறிக்குது அந்த வேர்டு. ஞாபகமாக ஞாயிறுங்கிற கிழமையை குறிக்குது. அடுத்து சந்தையில், அது வந்து சனிக்கிழமையை குறிக்குது அந்த வார்த்தை. அடுத்து வெள்ளி கொலுசு வாங்கினேன், வே வெள்ளி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து வெள்ளிக்கிழமையை குறிக்குது. வெள்ளி கொலுசு என்பது வெள்ளிக்கிழமையை குறிக்குது. இப்போ எல்லா கிழமையுமே எழுதிட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வியாழக்கிழமையை நம்ம ஆரம்பிக்கிற டேட்டா ஞாபகம் வச்சுக்கலாம். வியாழக்கிழமை நேரம் என்ன நேரம்? யமகண்ட நேரம் ஆறு டு ஏழு அரை மணி, அதாவது ஒன்றரை மணி நேரம். அந்த யமகண்டமாக இருந்தாலும் ராகு காலமாக இருந்தாலும் ஒன்றரை மணி நேரம் காலம். அப்போ வியாழக்கிழமை ஆரம்பிக்குது ஃபஸ்ட்டு ஆறு டு ஏழரை மணி. அடுத்து புதன்கிழமை ஏழரை டு ஒன்பது மணி. அடுத்து செவ்வாய்க்கிழமை ஒன்பது டு பத்தரை மணி. திங்கட்கிழமை பத்தரை டு பன்னிரெண்டு மணி. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு டு ஒன்றரை மணி. சனிக்கிழமை ஒன்றரைலேருந்து மூணு மணி வரைக்கும். அப்புறம் வெள்ளிக்கிழமை மூணு மணிலேருந்து நாலு முப்பது மணி வரைக்கும். இந்த ஆர்டரில் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம வரிசைப்படுத்தி இந்த ஞாபகமாக இந்த மணி நேரத்தை கணக்கிட்டு சொல்லலாம். நான் யமகண்ட காலம் இவ்வாறு நம்ம எளிதாக கணக்கிடலாம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.